தேசிய ஐக்கிய முன்னணியின் ஊடகவியலாளர் சந்திப்பு இன்றைய தினம் கொழும்பில் நடைபெற்றது. இதில் அந்த முன்னணியின் தலைவர் அசாத் சாலி மற்றும் நவ சமசமாஜ கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரம்பாகு கருணாரட்ன ஆகியோர் கலந்து கொண்டனர். பொதுபல சேனா முன்வைத்து வரும் சில விடயங்களுக்கு தாங்களும் இணங்குவதாகவும், எவ்வாறாயினும் பௌத்த துறவிகளுக்கு எதிராகவோ அல்லது அவர்களை கைது செய்யவோ அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்றும் அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீட மகாநாயக்கர்கள் இணைந்து அண்மையில் கடிதம் ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தனர். இதற்கு பௌத்த பிக்குகள் தரப்பிலிருந்தும் கூட எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டு வந்திருந்த நிலையில் தேசிய ஐக்கிய முன்னணியும் இன்றைய தினம் தனது எதிர்ப்பை வெளியிட்டது.
அஸ்கீரிய சாப்டரால் 10 பேர் சேர்ந்து ஒரு காகிதத்தை அனுப்பிட்டாங்க. எப்படி மஞ்சள் உடுத்திக்கிற யாரையும் அரெஸ்ட் பண்ணிடலாம். இந்த நாட்டில் மஞ்சள் உடுத்தவங்க ஏற்கனவே நிறைய பேர் அரெஸ்ட் ஆகிக்காங்க. களவுக்கு பொம்பளை தூக்கியும் பேத்து, பொடியமார் தூக்கியும் பேத்து, ஸ்மகிள் பண்ணி ஹெரோயின் வியாபாரம் பண்ணி, பண்டாரநாயக்கை கொண்டதுக்கு ஆளை தொங்க வச்சு கொண்டு, அதே மாதிரி பண்டாரநாயக்கை கொண்டதுக்கு இன்னொரு ஆளை ஃபுல் லைஃப் டைம் சென்டென்ஸ் கொடுத்து, அது சொல்லி மஞ்சளை அரெஸ்ட் பண்ணலைன்ற ஒரு பிரச்சனை இந்த நாட்டில் வர இயலா. மஞ்சளை உடுத்தாலுமோ சோப்பு உடுத்தாலுமோ கருப்பு உடுத்தாலும் எல்லாம் மனுஷன்தான். அவர் ஒரு ப்ரீஸ்ட், அதனால அவருக்கு தவறு செய்யலும் என்ற ஒரு சட்டம் இந்த நாட்டில் இல்லை. சட்டத்துக்கு எல்லாரும் அடிமையாக இருக்கணும். அதனால நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால் சட்டத்தை அமுல்படுத்துங்க. நாங்கள் ஆக வருத்தப்படுறோம் என்ன சொன்னால், ஜனாதிபதி அவரை 3 தரக்கா அவரோட அழகிய மாளிகையை கொண்டது, அவரோட பிரசிடென்ட் ஹவுஸுக்கு கொண்டது மீட் பண்ணதை நினைத்தான் நாங்கள் சிறுபான்மை மக்களாக கவலைப்படுறோம். அதே நேரத்தில் நாங்கள் பார்க்குறோம் பாருங்கள், என்ன மாதிரி தீர்மானம் இவங்க எடுக்கிறாங்க. இந்த அரசாங்கம் 2.5 வருஷமாக வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கல.
இதேவேளை பௌத்த பிக்குகள் முஸ்லிம் பள்ளிவாசல்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக அறிவிப்பை விடுத்திருந்த தேசிய ஐக்கிய முன்னணியின் தலைவர் அசாத் சாலிக்கு எதிராக பிவித்துரு ஹெல உறுமய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்றைய தினம் முறைப்பாடு செய்திருந்தது. பிவித்துரு ஹெல உருமையவின் இளைஞர் விவகார செயலாளர் சுகீஸ்வர பண்டார இந்த முறைப்பாடை செய்தார். எனினும் சிங்கள பேரினவாதத்திற்கு குரல் கொடுத்து வரும் மற்றும் ராஜபக்ச குடும்பத்தினரை காப்பாற்றும் வகையிலான பேச்சுக்களை வெளியிட்டு வரும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவே இந்த முறைப்பாட்டின் பின்னணியில் செயற்பட்டிருக்கிறார் என்றும் அசாத் சாலி இன்றைய தினம் குற்றம் சாட்டினார்.
நேற்று வந்து பிவிதுரு ஹெல உரிமையில் பேர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அசாத் சாலி சிங்கள மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், விஜயதாச ராஜபக்சேக்கு அபியோகம் பண்ணி. இது ஒரு கம்ப்ளைனா? விஜயதாச ராஜபக்சே என்ன சொன்னார்? ஏழும்டா அரெஸ்ட் பண்ணி பாரு, இது குத்தமா? நீ கம்ப்ளைண்ட் போடுற. அப்போ இங்கே நீ பிவிதுரு ஹெல உரிமை போறேன்டா யார் சொல்லி பேத்திருப்பான்? அந்த ராஜபக்ச சொல்லிப்பான். இந்த ராஜபக்சையை காப்பாற்ற சொல்லி நடுவில் இருக்கிற எல்லோருமே உதய கம்மாம்பிள்ளோட பாட்டி போகிறான். அப்போ இதில் எலையன்ஸ் எங்கே ஒர்க் பண்ணுது? இதை மக்களுக்கு பார்த்துக்கொள்றதுக்கு நல்லா இருக்கு. இப்போ இந்த இதுதான் எலையன்ஸ். அது சொல்லி தான் அவர் ஸ்டார்ட்லேயே சொல்லிதார் பார்லிமெண்ட்டில், நான் இருக்க மட்டும் எந்த ஒரு ராஜபக்சையும் அரெஸ்ட் பண்ண விட மாட்டேன். அதை சென்னத்தோடே ஐக்கிய தேசிய கட்சி இவர் மேலே கடும் ஆக்ஷன் எடுத்திருக்கணும், ஸ்டேட்மெண்ட்டை விட்ரா பண்ண வச்சிருக்கணும். ஆனால் அது ஒன்றும் ஐக்கிய தேசிய கட்சி செய்யலை. ஏன்னு ஐக்கிய தேசிய கட்சியும் Srilanka சுதந்திர கட்சியும் ரெண்டும் சேர்ந்து போகுது. எப்படின்னா கள்ளனை பாதுகாக்கும் அரசாங்கம்.